மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கன்னி. கன்னியிலே மேஷராசி செவ்வாய். ஒரு வகையிலே இது ரொம்ப அற்புதமான விஷயம். காரணம் என்ன? எட்டுக்கூடிய செவ்வாயும் அவர்தான். அவர் ஆறாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன் the other நான்காம் இடத்திலே உங்களுக்கு வந்து யார் இருக்கார்? நான்காம் இடமாகப்பட்ட கடகத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். ரெண்டு கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கார். இப்போ செவ்வாய் விபரீத ராஜயோகம் பெற்றதால் என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாம் எதுக்கு ஒழுங்காக செக் பண்ணாததால் வந்த விளைவு. நிறைய பேருக்கு அவங்க அவங்க லேண்டு அந்த ஏரியாவில் தான் இருக்கான்னே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. என்ன அதிர்ஷ்டம்? இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டு எட்டாவது மாதம் இது. எட்டு என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பெயர்ச்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. அவ்வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து மிது சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேருகிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன். அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு நாலு பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு ரெண்டு பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கன்னி. கன்னியிலே மேஷராசி செவ்வாய். ஒரு வகையிலே இது ரொம்ப அற்புதமான விஷயம். காரணம் என்னன்னா, எட்டுக்குடிய செவ்வாயும் அவர்தான். அவர் ஆறாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன் the other நான்காம் இடத்திலே உங்களுக்கு வந்து யார் இருக்கார்? நான்காம் இடமாகப்பட்ட கடகத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். ரெண்டு கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கார். இப்போ செவ்வாய் விபரீத ராஜயோகம் பெற்றதால் என்ன ஆகும் அப்படின்னா, செவ்வாய் விபரீத ராஜயோகம் பெற்றதால் உங்களுக்கு வந்து லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதுமைகளும் மாற்றங்களும் ஏற்படும். சார் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார், எங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு இடம் ஒன்று வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு சரியான இடம் என்பது எனக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், எங்கள் அப்பாவுக்கு ஒரு வீடு கட்டி தரணும்னு ஆசைப்பட்டேன். இது போன்ற விஷயங்கள், லேண்டு, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான நேரங்கள் இது. கிடைப்பதற்கான நேரங்கள் இது. நிறைய நேரங்களில் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். Our colleagues are not our friends. Our colleagues are not our friends. Our colleagues are our colleagues. அப்போ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நாம் பார்ப்பவை எல்லாம் வந்து நமக்கான லேண்ட் என்பது அல்ல. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நமக்கு கம்ஃபர்டபுளான இடம், அதான் கொலீக்ஸ் are not ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னேன். ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதாலேயே அந்த இடம் உங்களுக்கு செட்டான இடம்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு இடத்துக்கு செட் ஆகிறதுக்கு ஒரு மைண்ட் செட் வச்சுருப்பீங்க. சார் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு லே அவுட்டு பார்த்து இடம் வாங்கினார். அது ஒழுங்காக செக் பண்ணவே இல்லை, அவர் பாட்டுக்கு வாங்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும், அவர் வாங்கின இடத்துக்கு முன்னாடி தான் ஏரி மேடை.
தகனம் பண்ணுற எரி மேடை லேஅவுட்டில் இருக்குது. அப்படி மயானத்துக்கு பக்கத்து பீஸ் அவர் பீஸ் தான். இது மயானம் முடியுது, அதுக்கு ஃபஸ்ட்டு வீடு அவர் தான். அங்கே ஒரு வீடு கட்டினா டெய்லி ஒரு இரநூறு ம இது பேர் அட்டன் பண்ணணும். அதில் என்னென்னா இவங்க வீட்டு வாசல் முன்னாடி தான் வச்சு. இதெல்லாம் எதுக்கு? ஒழுங்காக செக் பண்ணாததால் வந்த விளைவு. நிறைய பேருக்கு அவங்க அவங்க லேண்டு அந்த ஏரியாவில் தான் இருக்கான்னே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. என்ன அதிர்ஷ்டம்? இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் சார் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மூணாவது வீடு சேல்ஸ்க்கு வருது. அவர் ஏதோ அர்ஜென்ட்டு கொடுக்குறாரா, அமெரிக்கா போகிறாரா, அவர் வே வாங்கிக்கிட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு இவ்வளோ சொல்கிறாரு, ஆயிரரூபா சொல்கிறாரு, நீங்கள் கேட்டிங்கன்னா எழுநூறுவாய்க்கு முடிச்சிடுவார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியிலே ரொம்ப கம்மியாக. நானே எதிர்பார்க்கல சார். வாழ்வின் சில தருணங்கள் நமக்கான பாசிட்டிவிட்டி. அவருக்கு ஏதோ அர்ஜென்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய சாதாரண ஒரு பஞ்சர் கடை கூட எடுத்துங்க, பஞ்சர் வைக்கிற கடை வச்சுருக்கேன், திடீர்னு வெளிநாட்டு வேலை கிடச்சிருச்சு, கடை நல்லா ஓடுது, டெய்லி வியாபாரம் வருது. நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இனிமேல் இந்த கடையை நீயே வச்சுக்கோ, நான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ணல, ஆனால் எல்லா இடமும் ரீச் ஆகிட்டேன், டெய்லி இதில் ஒரு வருமானம் வரும் சம்பாதிச்சுக்கோன்னு சொல்லி இந்த கடையை கொடுத்துட்டு போய் இது வரைக்கும் நான் பஞ்சர் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன், இன்னையிலேருந்து நான் முதலாளி. அந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா வீரம் படத்தில் அஜித் சொல்லுவார், இந்த கடையை எடுத்துக்கடா, இனிமேல் ஏன்டா வேலை செய்கிற, முதலாளி யார்றா அப்படிம்பாரு. அண்ணே நன்றினே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உங்களை முதலாளியாக்கி அழகு பார்க்க போகிறது இந்த காலம். உங்களுக்கு வேண்டும்படி இடத்தை கொடுக்க போகிறது இந்த காலம். அரசு பணிகளில் பார்த்தீங்கன்னா நான் வந்து போலீஸ் ஆகணும் சார், எவ்வளோ ஜம்ப் பண்ணி தென்னை மரத்தெல்லாம் கைத்து கட்டி தொங்குறேன் சார், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நேரமாக சஸ்டெயின் பண்ண முடியல, தம் அவுட் ஆயிடுது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அந்த மார்பு ஐம்பத்தாறு இன்ச்சுக்கு ஐம்பத்தி நாலு இன்ச்சில் நமக்கு ரிஜெக்ஷன் பண்ணால் ஐம்பத்தாறு இன்ச்சு இன்றைக்கி வந்துடும். கவலைப்படாதீங்க. எதையுமே வந்து நாம் செய்ய ப்ராக்டிஸ் தான். இப்போ அரசு பணிகளுக்கான தகுதிகளை நீங்கள் பெறுகிறீர்கள், அரசு பணி கிடைச்சிரும், அதான் அதில் ஆச்சரியம். அடுத்ததாக உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்து சுக்கிர பகவான், ரெண்டு கூடியவர் ஏழு கூடியவர் நான்காம், மனைவியால் மேன்மை பெறுகிறீர்கள். மனைவியால் மேன்மை. பல நேரங்களில் நம்ம பிஸ்னஸ் ஓடுதோ இல்லையோ, நம்ம ஒய்ஃப் பிஸ்னஸ் சூப்பராக ஓடும், நம்ம பிஸ்னஸ் ஓடுது. உங்கள் உங்கள் மனைவியால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவமும் பெருமையும். இப்போல்லாம் நிறைய கணவர்கள் வந்து நான் வந்து இந்த மாதிரி என் மனைவி வந்து ஜென்ரல் மேனேஜரோட மனைவிங்கிற காலம் போய் நான் ஜென்ரல் மேனேஜரோட புருஷன் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. அவங்களும் நமக்கு ஈக்குவலாக ஈக்குவலாக அவங்களும் டீம் லீடராக வராங்க, ஈக்குவலாக அவங்களும் பெரிய ஆளாக வராங்க. யாரடி நீ மோகினி படத்தில் வர மாதிரி தான். We will send the Australia in the couple of days. What madam? The couple of days அப்படின்னா மேடம் கப்புள் ஆஃப் டேஸ். சரிங்க மேடம். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஎம்ஐ தான் இங்கிலீஷ் பேசுவீங்க, ஆனால் அவங்க ஒரு ஜூனியர் இன்ஜினியராக இருந்தால் கூட இங்கிலீஷ் பேசுவாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதனால் அந்த பெண் பெண்களால் கிடைக்கக்கூடிய என்ன இவ்வளோ ஃபார்முலா. உங்கள் ஒய்ஃப் என்னவா இருக்காங்க? அவங்க வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்னவா இருக்காங்க? பஞ்சாயத்து ஆஃபீஸில் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப மோசமான இடத்துல தான் நீ மாட்டியிருக்க போல.
அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ நான்காம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது மேன்மை, மனைவியால் மேன்மை. ஐந்தாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்கிறார். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர் குழந்தை கிடைக்க போகுது போன்ற நல்ல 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 விஷயங்கள். இப்போ உங்களுடைய வே என்ன சொத்து சேர்த்த போகிறீங்க, குழந்தை கிடைக்க போகுது, உங்கள் மனைவியால் உங்களுக்கு கௌரவம் கிடைக்க போகுது. மனைவியால். சரிங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு ஒய்ஃபு இதே மாதிரி தான் பெஸ்ட்டு எம்ப்ளாயி அவார்டு வாங்குறாங்க. நமக்கு மனசு கேட்கல, ஃபோன் பண்ணி அவங்க ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணி என்ன என்ன இது மாதிரி பெஸ்ட்டு எம்ப்ளாயி கொடுத்துருக்கீரு அப்படின்னா அவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க ஆஃபீஸில், இயர்லி ஒன்ஸு ரொட்டேஷனில் வந்துக்கிட்டே இருக்கோம், அந்த மெனிக்கு இந்த வருஷம் உங்கள் ஒய்ஃபை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓஹோ, அப்போ அடுத்த வருஷம் இன்னொரு ஆளுக்கு ஆ ரைட்டு விடு அப்படின்ட்டு சரின்ட்டு ஆ இவங்க உடனே இவன் ஒய்ஃப் என்ன பண்ணுறா, உடனே வந்து சார் எனக்கு உனக்கு தெரியுமா நான் பெஸ்ட்டு எம்ப்ளாயி அவார்டு வாங்கியிருக்கேன். அப்படியா? இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, ஆஃபீஸில் ஒரு புத்தர் சிலை கொடுத்துட்டானுங்க. புத்தர் சிலை. இந்த சிலையை எடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா அது எப்படி வந்து இவளை பெஸ்ட் எம்ப்ளாயின்னு ஏற்றுக்க முடியும், நான் வந்து உனக்கு துப்பே இல்லை வீட்டில் அப்படின்னு நான் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன், நீ என்னடான்னா பெஸ்ட்டு நான் ப்ரொமோட் பண்ணுற அப்படின்ட்டு உடனே எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி புத்தர் சிலைலாம் வீட்டில் வைக்கக்கூடாது, வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு. வீட்டுக்கு ஆகாதா? ஆமாம், புத்தர் எந்த காலத்துலையா ப்ராப்ளமேட்டிக் ஃபெல்லோவாக மாறினார்? அவர் அமைதியின் கடவுள்ரா, அவரையே ஆகாரு ஆகாது. நம்ம குடும்பத்தில் முனீஸ்வரனை கும்பிட்றது தான் நமக்கு பழக்கம். நம்ம முனீஸ்வரனை கும்பிட்ற ஆட்கள் புத்தர் கும்பிட்டா முனீஸ்வரனுக்கும் கோவம் வந்துடும், முனீஸ்வரனுக்கு கோவம் வந்துருமா சார்? பல பேர் வீட்டில் நடக்கிறது தான் சார். மனைவி என்னமோ பர்ஃபார்மர் தான், நடுவில் நம்ம பூந்து பர்ஃபார்ம் பண்ணி சரிம்மா விடுமா இப்போ என்னம்மா நீ தான் காலாகாலமாக பெஸ்ட் எம்ப்ளாயி அப்படின்ட்டு அம்மா ஒய்ஃப் இப்போ இந்த இந்த வீட்டிலலாம் உனக்கு அவங்களுக்கு அருமை தெரியாது, இந்த புத்தரை தூக்கி உன் ஆஃபீஸ்லேயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் டேபிளில் ஒரு வழியாக உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் படித்தவங்களா, ஆச்சா போச்சா, ரைட்டு மாறா ரைட்டு, நாங்கள்லாம் யாருமே படிக்காதவங்க தான். சில பல பேர் வீட்டில் நடக்கிறது தான். ஒய்ஃபுக்கு ப்ரொமோஷன் வாங்குறத நீங்கள் கூட சந்தோஷமாக ஒத்துப்பீங்க, அவங்க வீட்டு ஆளுங்களால தாங்க முடியாது. புத்தர் சிலை முனீஸ்வரனுக்கு ஆவாதான் சார். ஸோ அதனால் இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார்.
விஷ்ணுமாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே ஐந்து அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.